வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். தமிழக பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை இயக்குனர் தனியார் பள்ளிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தின் கீழ் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்தில் காலாண்டு தேர்வு நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான காலாண்டு தேர்வுகள் கடந்த செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கி இன்றுடன் முடிவடைகின்றது. தேர்வுகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் அக்டோபர் ஆறாம் தேதி திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்த பள்ளிக்கல்வித்துறை தடை விதித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தடை உத்தரவை அடிப்படையாக கொண்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளி காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் ஆயுத பூஜை விடுமுறையொட்டி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை தடுக்க கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் பள்ளி காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் ஆயுத பூஜை விடுமுறையொட்டி செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது பேருந்துகளும், கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு நானூறு பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து இருநூற்றி ஐம்பது பேருந்துகளும் இயக்கப்படும். பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு முந்நூறு சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோல் விடுமுறை முடிந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக அக்டோபர் நான்கு, ஐந்தாம் தேதிகளில் அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆயுத பூஜை விடுமுறையொட்டி தனியார் ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூல் செய்தால் அதை தடுக்க தமிழகம் முழுவதும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் மற்றும் போக்குவரத்து சோதனை சாவடி ஆய்வாளர்கள் ஆகியோரை கொண்டு சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டது தெரிய வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து ஆணையர் கஜலட்சுமி தெரிவித்துள்ளார்.